கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிகக் கண்ணோட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சராசரி அல்லது கலவையான முடிவுகளை தரக்கூடும். ஆண்டின் முதல் பகுதியில் குரு ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். எனவே மிகவும் தொழில் நன்றாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகளில் கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பத்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனாலும் பொறுமையுடனும் பழைய அனுபவங்களின் உதவியுடனும் பணிபுரிந்தால் நல்ல பலன்களை பெற முடியும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனி ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது வியாபாரத்தில் சிறிது மந்தநிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாவது வீட்டிலிருந்து முடிவடையும். இந்த ஆண்டு வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படலாம். ஆனால் அனுபவத்துடனும் உத்திகளுடனும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலுடனும் செயல்பட்டால் நன்றாக வருமானம் ஈட்ட முடியும். புது வேலைவாய்ப்புகள் மற்றும் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபார இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். மே மற்றும் ஜூன் மாதங்களில் நிதி தொடர்பான தொழில்களில் ஈடுபடுபவர்கள் பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டு அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரும். அதிக பணிச்சுமை இருந்தபோதிலும் சிறப்பாகச் செயல்பட முடியும். மேலும் ஒதுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கவும் முடியும். தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் சிறந்த செயல்திறனுடன் பணிபுரிந்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவார்கள். மேலும் இவர்களின் கீழ் பணிபுரிபவர்களை எளிதாக நிர்வகிக்கவும் முடியும். கன்னி ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டில் வியாபாரத்தில் இருந்த சோர்வு மற்றும் மந்த நிலை படிப்படியாக குறையும். புதிய நபர்களின் ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் வியாபாரத்தில் வளர்ச்சி மேம்படும். உற்பத்தி தொடர்பான வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். அரசியலில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் செல்வாக்கும் உயரும். சிறிய வதந்திகள் ஏற்பட்டு மறையும். கவலை வேண்டாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.